வணக்கம் மக்களே. பெஹல்காமில் நடந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா நாளைக்கு நமக்கு இந்தியன் செக்யூரிட்டி ட்ரில் அப்படின்னு ஒரு ஒத்திகையை நடத்த போகிறாங்க. அதை பற்றி ஷார்ட்டாக ஸ்வீட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா பவர் பிளாக் அவுட்ஸ். பவர் பிளாக் அவுட்ஸ்னால் மின்வெட்டு, அவசர காலத்தில் மின்வெட்டு ஏற்படுத்துதல். நம்பர் 2 பார்த்திங்கன்னா எவாக்கேஷன்ஸ். எவாக்கேஷன்ஸ் அப்படின்னா வெளியேற்றுதல். ஒரு க்ரௌடான பிளேஸில் இல்லை அங்கே ஒரு ஆபத்து வருதுன்னப்போ அந்த இடத்துல இருந்து அந்த க்ரௌடை வந்து ரிமூவ் பண்ணுறது சேஃப்டிக்கு வேண்டி, அதுதான் எவாக்கேஷன்ஸ். நம்பர் 3 பார்த்திங்கன்னா ஹாட்லைன்ஸ். ஹாட்லைன்ஸுங்கிறது
உடனடி உதவி எண்கள். அப்படின்னா நமக்கு ஒரு ஆபத்து காலத்தில் இம்மீடியட்டாக ஒரு கம்யூனிகேஷன் நம்மக்கிட்ட கொண்டு வர்றதுக்கு வேண்டி ஒரு ஃபோன் நம்பர்ஸோ இல்லைன்னா வந்து கம்யூனிகேஷன் சேனல் வழியாகவோ நமக்கு வந்து அந்த இம்மீடியட் அசிஸ்டண்ட் ஒரு சப்போர்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதுதான் ஹாட்லைன்ஸ். நம்பர் 4 பார்த்திங்கன்னா ட்ரைனிங் செஷன். ட்ரைனிங் செஷனில் ஆஸ் அ சிட்டிசன் நமக்கு வந்து நமக்கு என்னெல்லாம் ட்ரைனிங் கொடுப்பாங்க பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எய்ட், ஃபயர் ஃபைட்டிங், அப்புறம் ஷெல்டர் டெக்னிக். ஃபஸ்ட் எய்டுங்கிறது சின்ன சின்ன காயங்கள் பட்டால் ஆன் the ஸ்பாட்டில் நம்மளே இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ் யாருக்குன்னா அடிபட்டிருந்தால் நம்ம வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். டாக்டர்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். நம்பர் 2 ஃபயர் ஃபைட்டிங், சின்ன சின்ன ஃபயர்ஸ் அந்த மாதிரி நடந்ததுன்னா அதிலேருந்து நம்ம பாதுகாத்து கொள்ளவும் நமக்கு கற்று தருவாங்க. Number 3 shelter technique. In case பில்டிங்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் நடந்ததுன்னா நமக்கு ஷெல்டர் ஃபார்ம் பண்ணுறதுக்கும் கற்றுக் கொடுப்பாங்க. Thank you.